ஜோதிட பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அடியேன் டாக்டர் எஸ் வேலுச்சாமி பேசுகிறேன். இம்மாதம் ஏழாம் தேதி முதல் ஆறு நாட்களுக்கு மகான் பி எஸ் ஐயர் அவர்கள் வழிகாட்டி வழிகாட்டுதலின் பேரில் பராசரர் முறையில் பலன் கூறும் வகுப்பு ஆன்லைனில் நடத்தப்படவிருக்கிறது. இது venmer academy மூலம் நடத்தப்படுகிறது. இவ்வகுப்பில் பன்னெண்டு லக்கணங்கள், பன்னெண்டு பாவங்களின் காரகத்துவங்கள் மிக எளிமையாக கற்றுக் கொடுக்கப்படும். அதாவது இக்காலகட்டத்தில் தேவைப்படும் பலன் கரு காரகத்துவங்கள் மட்டுமே எடுத்தாளப்படும். நூற்றுக்கணக்கான காரகத்துவங்கள் மனதில் நிறுத்திக் கொள்வது மிகவும் கடினம். மேலும் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு கிரகம் அமர்ந்திருப்பதால் ஏற்படும் பலன்கள், லக்கணத்திலிருந்து பாவ ரீதியாக ஒவ்வொரு கிரகமும் அமர்ந்திருக்கும் பலன்கள், மேலும் ஒவ்வொரு பாவ அதிபரும் அந்தந்த பாவத்திலிருந்து எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அதனால் ஏற்படும் பலன்கள், அதாவது பாவ பாவம் பலன்கள், ஜனன சமய சந்திர ராசியிலிருந்து ஒவ்வொரு கிரகமும் இருக்கும் வீட்டின் பலன்கள், அதாவது ராசி பலன்கள், இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒரே ராசியில் இருப்பதால் ஏற்படும் பலன்கள், ஒவ்வொரு ராசியிலும் அமர்ந்த கிரகங்களின் மற்ற கிரகங்கள் பார்க்கும் பார்வையினால் ஏற்படும் பலன்கள், இவை யாவும் பொது பலன்களே. இதனை மகான் பி எஸ் ஐயர் அவர்களின் ஜோதிட அறிவியல் பாகம் இரண்டிலிருந்து எடுத்தாளப்படும். இதனை நீங்களே மிக எளிதாக கற்றுக்கொள்ள கொள்ள முடியும். இதற்கும் தசாபுத்தி பலன் கூறுவதற்கும் சம்பந்தமே இல்லை. தசாபுத்தி பலன்கள் வேறு, அது அப்பொழுது ஏற்படும் பலன்களை மட்டுமே எடுத்துரைக்கும். நம்முடைய வகுப்பில் தசாபுத்தி பலன் கூறுவதற்கு மட்டுமே மிகவும் முக்கியத்துவம் அளிக்கப்படும். முதலாவதாக ஒரு வாடிக்கையாளர் நம்மிடம் வரும் பொழுது அவர் எந்த நோக்கத்திற்காக வருகிறார் என்பதை அந்த நேரத்தில் இருக்கும் ஓரையை வைத்தும் அல்லது பிரசன்னத்தின் மூலமாகவும் அல்லது அந்த தசாபுத்தி மூலமாகவும் மிக எளிதாக கண்டுபிடித்து விடலாம். அவ்வாறு அவர் வந்த நோக்கத்தை நாம் கூறுகிற பொழுது அவருக்கு நம் மீது ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுவிடும். அதோடு கூட அவருடைய பிரச்சனைகள் பாதி தீர்ந்து விட்டதாகவே நினைத்து கொள்வார்.
ஒரு குழந்தை பிறப்பதற்கு அந்த சிசேரியன் நேரத்தை நம்மிடம் கேட்பது வழக்கமாக இருக்கிறது. எந்த ஒரு நாளுமே நம்மளால் உடனா உடனடியாக எடுத்துக் கொடுக்க முடியாது. மேலும் தாயின் நலம் மிக மிக முக்கியம். அதனால் அந்த சிசேரியன் ஆபரேஷனுக்கு மிக எளிமையாக ஒரு நேரத்தை குறித்து கொடுப்பதற்கு இவ்வகுப்பில் பயிற்சி அளிக்கப்படும். அடுத்ததாக ஒருவர் எந்த காலகட்டத்தில் முன்னேறுவார், இளமையிலையா முதுமையிலையா அல்லது நடுத்தர வயதிலா என்பதை அவருடைய ஜாதகத்திலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக ஒருவர் கல்வியை ஒரு குழந்தையின் கல்வியை நிர்ணயிப்பதற்கு பயிற்சி அளிக்கப்படும். பல கல்விக்கான யோகங்கள் கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்ததாக ஒருவர் தொழிலை நிர்ணயிப்பதற்கு இவ்வகுப்பில் நிச்சயமான பலன்கள் உரைப்பதற்கு பயிற்சி அளிக்கப்படும். ஒருவர் சுயதொழிலுக்கு போவாரா உத்தியோகத்துக்கு போவாரா என்பதை கூட கண்டுபிடித்து விடலாம். அதற்கு மேலாக ஒருவர் செய்யும் தொழிலில் சிறப்படைவாரா என்பதை தசாம்சம் மற்றும் துபதாம்சத்தை வைத்து மிக எளிதாக கூறிவிடலாம். அடுத்ததாக அவர் வெளிநாடு அவருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் இருக்கிறதா என்பதையும் கூட கண்டுபிடித்து கூறிவிடலாம். அடுத்ததாக இந்த தசாபுத்தி பலன்கள் ஒரு ஐந்து அல்லது ஆறு விதிகளுக்குள் முறைப்படுத்தி மிக நேர்த்தியாக வர்க்க சக்கரங்களோடு இணை இணைவு பெற்று ஒரு இரண்டு அல்லது மூன்று அல்லது நான்கு நிமிடங்களில் நீங்கள் பலன் கூறும் ஆற்றலை பெறுவதற்கு பயிற்சி அளிக்கப்படும். இந்த பயிற்சி ஒரு நேரடி ஐ மீன் ஒரு உங்களுடைய ஜாதகத்தை வைத்து பலன்கள் கூறும் ஒரு வகுப்பாக இருக்கும். நேரத்தை அனுசரித்து அனைவருடைய ஜாதகத்தையும் இவ்வகுப்பில் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். இப்பயிற்சி முடிந்தவுடன் தங்குதடை தடையில்லாமல் தன்னம்பிக்கையுடன் நிச்சயமாக ஜோதிட பலன் கூறுவீர்கள். இந்த தசாபுத்தி காலம் மூன்று அல்லது நான்கு கா ஆண்டுகள் நீடித்திருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஜாதகர் அந்த தசாபுத்தி பலனை எதனை அனுபவிப்பார் என்பதை கண்டுகொள்ள ஆண்டு பலன்கள் கொடுக்கப்படும். அந்த ஆண்டு பலன்களிலிருந்து அந்த வருடம் அந்த ஜாதகர் என்ன மாதிரியான சுப அசுப பலன்களை அனுபவிப்பார் என்பதை மிக எளிதியா எளிமையாக கூறி கூறிவிடலாம். இது இந்த விவிஐபிகளுக்கு மிக மிக அவசியமாகும். ஆரம்பகால ஜோதிட பெருமக்களே, நீங்கள் ஆண் ஆண்டு கணக்கில் படித்ததை முறைப்படுத்தி ஒரு சில நிமிடங்களில் பலன் சொல்லும் ஆற்றலை பெறுவதற்கு இவ்வகுப்பை நாடுங்கள். மிக குறைந்த கட்டணமாக ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்று மட்டுமே விதிக்கப்பட்டிருக்கிறது.
இருக்கிறது. அதை தவிர ஜோதிட அறிவியல் பாகம் இரண்டு ரூபாய் முன்னூற்றி ஒன்பது தனி. காணொலி மற்றும் இவ்வகுப்பின் பிடிஎஃப் அனுப்பி வைக்கப்படும். அனைவரையும் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். வகுப்பில் சந்திக்கலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் திருவாளர் K S Asokan, cell number eight zero five six three seven nine seven nine seven அல்லது nine one five zero eight zero double seven seven five. Doctor S Veluchamy triple nine four one nine zero three double eight. நன்றி, வாழ்க வளமுடன்.